அப்போ ஒரு நாள் அவர் சொன்னாரு, நான் அரசியலுக்கு வந்ததுக்கு பிளான் பி அப்படின்றது கிடையாது. தோல்வினா அது தோல்வியாவே இருந்துட்டு போட்டும், நான் நேர்மையாதான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாரு. vijayakanthோடைய மனைவி பிரேமலதா இவருடைய வாழ்க்கையில மட்டும் பங்கெடுத்துக்கல, கட்சி துணை, மக்கள் நம்பிக்கை அப்படின்னு எல்லா விஷயத்திலையும் ஆதரவா இருந்தாங்க. தற்போது வரை தேமுதிக கட்சியை கணவருக்காக கட்டி ஆண்டுகிட்டு இருக்காங்க. vijayakanthின் கடைசி வருடங்களில் அவர் மனநலமும் உடல் நலமும் பாதிக்கப்பட்டிருந்தாலும் தன்னுடைய அரசியல் மற்றும் சமூக பார்வைகளை அவர் விடல. கடைசி வர கட்சியை நம்பியதும் மக்களை நேசிச்சதும் உண்மை. vijayakanth ஒரு நடிகர் மட்டுமல்ல, அவர் ஒரு உண்மையான மக்கள் நாயகனா வாழ்ந்தாரு. இப்ப வர ஒவ்வொரு ரசிகர்களின் நெஞ்சங்களிலும் தொண்டர்களின் மனதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.